நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் சார்பாக tvk கட்சியிலிருந்து சிலர் தளபதி விஜய் அவர்கள் உங்களை நேரில் சந்திக்கிறதுக்காக இங்கே வரப்போறாரு அப்படின்ட்டு இந்த துப்புரவு பணியாளர்கள், அதாவது சானிடரி ஒர்க்கர்ஸ்கிட்ட இதை சொல்லியிருக்காங்க, அந்த போராட்டம் பண்ணக்கூடிய அந்த ஒர்க்கர்ஸ்கிட்ட. ஸோ அங்கிருந்து அந்த தலைமை நிர்வாகி பார்த்தீங்கன்னா இல்லை வேண்டாம், தலைமை நிர்வாகின்னு இல்லை, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இல்லை தளபதி விஜய் அவர்கள் இங்கே இந்த போராட்ட காலத்துக்கு வர வேண்டாம், வந்தால் இங்கே மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், ஸோ போக்குவரத்து ரொம்ப சிரமமாக இருக்கும், ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து மீட் பண்ண வேண்டாம், நாங்களே தளபதி விஜய் அவர்களை தேடி வரோம் அப்படின்ட்டு இந்த சானிடரி ஒர்க்கர்ஸ் எல்லாரும் சேர்ந்து தளபதி விஜய் அவர்களை சந்திக்க அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கே போயிருக்காங்க. ஸோ அங்கே போய் தளபதி விஜய் அவர்களை சந்திச்சு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரமாக பேசியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா சானிடரி ஒர்க்கர்ஸுடைய அவங்களுடைய ரெக்யர்மெண்ட்ஸை என்னென்ன வேணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ தளபதி சைடிலிருந்து தளபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் என்ன ரெக்யர்மெண்ட் கேட்டாலும் சரி அதை வந்து நான் உங்களோட நின்று நான் சட்ட ரீதியான போராட்டத்தை கையில் எடுக்க நான் தயாராக இருக்கேன், எல்லாத்தையும் நான் பண்ணித்தரேன். அது மட்டும் இல்லாமல் இந்த போராட்ட ரீதியாகவும் சரி இல்லை தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் சரி கேளுங்க, நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி விஜய் அவர்கள் வாக்குறுதி கொடுத்துருக்காராமா. ஸோ அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த போராட்டக்காரர்களும் அங்கே வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து அங்கிருந்து விடைபெற்று தங்களுடைய போராட்டம் நடத்தக்கூடிய அந்த இடத்துக்கு வந்துட்டாங்களாமா. ஸோ இந்த ஒரு செய்தியானது தற்போது சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு இருக்கு.